அந்த சோல்மேட் என்று சொல்லப்படுகிற ஆத்தும நேசர் என்பவர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே இருக்க வேண்டும். அவரை தவிர நாம் வேறு யாரையும் நேசிக்க கூடாது. அந்த அளவுக்கு முதல் இடத்தில், நம் வாழ்க்கையின் முதல் இடத்தில் அவரை தான் வைக்க வேண்டும். இதுதான் உண்மையாயிருக்கிறது, சத்தியமாயிருக்கிறது. நாம் பரலோகம் சென்று சேர்வதற்கான தகுதி நிலையாய் இருக்கிறது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும். சங்கீதம் 24ஆம் அதிகாரம். இந்த பூமியும் அதிலுள்ள நிறைவுகளும் கர்த்தருடையது. அவரே சகலத்தையும் படைத்தார். அதாவது யூனிவர்ஸ் என்று சொல்லப்படுகிற வான மண்டலங்கள் எல்லாவற்றிலும் ஒட்டுமொத்தமாக ஒரு யூனிவர்ஸ், அதற்குள் நிறைய கலக்சிகள், அதற்குள் அநேகம், ஒவ்வொரு கலக்சிக்குள்ளும் அநேகம் சூரிய குடும்பங்கள், ஒவ்வொரு நட்சத்திர அந்த சூரிய குடும்பங்களுக்கு உள்ளே அநேக கிரகங்கள் இருக்கிறது. அந்த கிரகங்களுக்கு நடுவில் ஒரே ஒரு பூமி, அந்த பூமியில் உயிரினங்கள் வாழ்கின்றன. இந்த பூமியும் இதில் இருக்கிற எல்லா நிறைவுகளும், அதில் இருக்கிற தாவரங்கள், விலங்கினங்கள், பறவைகள், மனிதர்கள், எல்லா வித பறப்பன, ஊர்வன, நீந்துவன, நடப்பன எல்லாம் எல்லாம் சகலமும் கர்த்தருடையது. ஏனென்றால் அவரே அதை படைத்தார். தேவனாகிய கர்த்தர் இவைகளை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார். அப்படி இருக்க சகலமும் அவருடையது. கர்த்தரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரம் போட்டு, கடல் நீருக்கு மேல் கொஞ்சம் உயர்த்தியபடி வெட்டாந்தரையை வைத்து அதன் மேல் மிருகங்களையும் பறக்கிற வானத்தில் பறக்கிற பறவைகளையும் மற்ற எல்லாவற்றையும் உண்டாக்கினார். அவைகளை அவர்தான் உருவாக்கினார். அவைகளை நிலைப்படுத்தினார். எங்கெங்கே எது இருக்க வேண்டும் என்று நிறுத்தி வைத்தார். அதன் அதன் இயல்புக்கு ஏற்றபடி அங்கங்கு வைத்தார். இப்படி இருக்க கர்த்தருடைய பர்வதத்தில், அதாவது பரலோகத்தில் இருக்கிற கர்த்தருடைய ஸ்தானத்தில் பரலோகத்திற்கு ஏறுகிறவன் யார்? யார் அங்கு போக முடியும்? இப்படி சகலத்தையும் படைத்த தேவன் அங்கு இருக்கிறார் பரலோகத்தில். அவரிடத்தில் நாம் போய் சேர வேண்டும் என்றால் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது இந்த பூமியையும் இதில் உள்ள எல்லாவற்றையும் மனித இனத்தையும் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் சொல்லுகிறார். அவர் சொல்லுகிறார். அதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் சொல்லுகிறார்கள் என்பது முக்கியம். அவர் சொல்லுகிறார், அவருடைய பர்வதத்தில் யார் போய் இருக்க முடியும்? அப்படி என்றால் இதன் பொருள் ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால், உன்னையும் நீ இருக்கிற இந்த பூமியையும் படைத்த நான் சொல்லுகிறேன், என்னுடைய பர்வதத்தில் நீ வந்து இருக்க வேண்டும் என்றால், உன் மனதில் சுத்தம் உள்ளவனாய், மாசு இல்லாதவனாய் இருக்க வேண்டும். கைகள் சுத்தம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். தீமையான செயல்களை செய்யாதவனாகவும் இருதயத்தில் தவறான எண்ணங்களை நினைக்காதவனாகவும் இருந்து மாயைக்கு உன்னை ஒப்பு கொடுக்காமலும் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மாயைக்கு ஒப்பு கொடுத்தல் என்றால் என்ன? மாயை என்றால் என்ன? அதாவது இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாமே மாயைதான். இந்த உலகத்தில் எதெது காரியங்களை நாம் மேன்மையாக நினைக்கிறோமோ அவை எல்லாமே மாயைதான். அதாவது நிறைய பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அது மாயை. அதிகமாய் படிக்க வேண்டும், நான் பெரிய படிப்பாளியாக வேண்டும், பெரிய விஞ்ஞானியாக வேண்டும் என்றாலும் அதிலும் மாயை இருக்கிறது. அதுவும் மாயைதான். ஏனென்றால் நிரந்தரமற்ற இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களும் மாயையாய் இருக்கிறது. இதில் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஒரு மனிதன் எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாய் கண்டுபிடித்தாலும் அவனுக்கும் மனித வாழ்க்கையில் ஏற்படுகிற வயது, முதிர்ச்சி, நோய், வியாதி போன்ற பல காரியங்கள், முதுமை, மரணம் இவை எல்லாம் அவனும் சந்திக்கதான் வேண்டும். எவ்வளவு பெரிய விஞ்ஞானியாய் இருந்தாலும் ஒரு கண்டுபிடிப்பையே ஆராய்ந்து கொண்டிருந்தால் கூட ஆயுள் முடிந்தால் போக வேண்டியதுதான். என் வேலை இன்னும் இருக்கிறது, நான் இன்னும் ஆராய்ச்சி செய்து முடிக்கவில்லை, நான் போகாமல் இருக்கிறேன் என்று கேட்க முடியாது. அதனால் எல்லோரும் மனிதர்கள் என்ற ஒரு வட்டத்திற்குள் நாம் இருக்கிறோம். நம்முடைய வல்லமை, நம்முடைய திறமை எல்லாம் ஒரு கட்டத்திற்குள் தான். அது ஆயுள் என்னும் ஒரு வட்டத்திற்குள் தான் அடங்கி இருக்கிறது. ஆயுட்காலம் வரைக்கும் 70-80 வயது வரைக்கும் நம்முடைய ஆட்டங்கள் எல்லாம் ஆடலாம். அதன் பின்பு என்ன நடக்கிறது அதை நம்மால் முடிவு பண்ண முடியாது. அதற்கு மேல் நான் இருக்க வேண்டும் என்று நினைத்தாலும் முடியாது. அப்படிப்பட்ட இந்த உலகத்தின் மாயைகளை, பேர் புகழுக்கு ஆசைப்படுவதும் மாயைதான். உலகத்தின் ஐஸ்வர்யங்கள், பணம், பொருள் போன்ற காரியங்கள், உயர்ந்த பதவி, நற்பெயர், எல்லோராலும் புகழப்படுவது போன்ற காரியங்களில் விருப்பம் வைக்காமல் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்பதையும் நீதியின் பாதையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாயை என்பது இவ்வுலகத்தின் உயர்வு என்று நாம் நினைப்பதும் இன்பம் என்று நினைக்கிற காரியங்களுமே. அப்படிப்பட்ட மாயைக்கு நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து விடக்கூடாது. இந்த உலகத்தில் புகழ்ச்சி வரலாம். நல்ல காரியங்களை நாம் செய்யும் பொழுது புகழ்ச்சி வரலாம். அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. அதை கர்த்தரே சில நேரங்களில் நமக்கு கொடுப்பார். ஆனால் அதை நம் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு மேன்மை பாராட்டக்கூடாது. அதை கர்த்தரே கொடுத்தார், நாம் அல்ல என்பதை உணர்ந்து நம்மை தாழ்த்தி சரியான மனநிலையில் இருக்க வேண்டும். ஏனென்றால் நன்மையும் தீமையும் கர்த்தரிடத்திலிருந்தே வருகிறது. அதனால் இந்த நிதானம் தேவை.
எல்லாவித உயர்வுகளும் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு தருவார். ஆனால் அவைகளை நாம் நேசிக்க கூடாது. இவ்வுலகத்தின் இன்பங்களை விரும்பக்கூடாது. அதை நாடி நாம ஓடக்கூடாது. கர்த்தர் தருவார், பெற்றுக்கொள்ள வேண்டும், நாம தேடக்கூடாது. இதுவே மாயையை நம் ஆத்துமாவுக்கு ஒப்புக்கொடாமல் இருக்கிறது. நம் ஆத்துமா எப்பொழுதும் கர்த்தரையே நேசிக்க வேண்டும், அவரையே விரும்ப வேண்டும். தேவ ராஜ்யத்திற்கு அடுத்த காரியங்களை செய்வதிலேயே நம் ஆத்தும வாஞ்சை அதில் இருக்க வேண்டும். அதாவது நம்முடைய சோல்மேட் என்று சொல்வார். அந்த சோல்மேட் என்பவர் நம்முடைய ஆண்டவராக இருக்க வேண்டுமே தவிர உலக காரியங்களையோ உலக மனிதர்களையோ மற்றவர்களையோ நம் எந்தவித ஒரு காரியத்தையோ எந்தவித மனிதர்களையோ நாம் அந்த இடத்தில் வைக்கக்கூடாது. அந்த சோல்மேட் என்று சொல்லப்படுகிற ஆத்தும நேசர் என்பவர் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே இருக்க வேண்டும். அவரை தவிர நாம் வேறு யாரையும் நேசிக்க கூடாது. அந்த அளவுக்கு முதல் இடத்தில், நம் வாழ்க்கையின் முதல் இடத்தில் அவரை தான் வைக்க வேண்டும். இதுதான் உண்மையாயிருக்கிறது, சத்தியமாயிருக்கிறது. நாம் பரலோகம் சென்று சேர்வதற்கான தகுதி நிலையாய் இருக்கிறது. இதை நாம் கவனித்துக் கொள்ள வேண்டும். நாம் என்ன செய்கிறோம், நாம் எதை விரும்புகிறோம் என்பதை நாம் கவனித்துக் கொண்டு நம்மை நாம் நிலைப்படுத்தி சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இப்படி மாயைக்கு ஒப்பு கொடுக்க கூடாது. கபடாய் ஆணையிடக்கூடாது. கபடாய் ஆணையிடுவது என்றால் கள்ளம் கபடமற்ற புறாவை போல நாம் இருக்க வேண்டும். கபடாய் ஆணையிடுவது என்றால் பொய்யான வார்த்தைகளை பேசுவது, சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றபடி பேசுவது, யாரையாவது நாம் அவர்களிடத்தில் எதையாவது எதிர்பார்த்து அவர்கள் நமக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதற்காக அதற்கேற்றபடி நடந்து கொள்வது, அதாவது சந்தர்ப்ப சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி நம் மனதிற்கு விரோதமாக செயல்படுவது, மனசாட்சிக்கு விரோதமாக, இப்படிப்பட்ட காரியங்களை செய்யக்கூடாது. பொய்யாய் ஆணையிடக்கூடாது, சத்தியம் செய்யக்கூடாது, பொய்யான வார்த்தைகளை பேசவும் கூடாது. இவைகளையெல்லாம் செய்யாமல் பரிசுத்தமாய் தன் இருதயத்தையும் தன் கைகளையும், நம்முடைய செயல்களும் நம்மளுடைய நினைவுகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லி கபடற்றவர்களாய் சிறு குழந்தையை போன்ற மனதுடையவர்களாய் நாம் இருந்தால் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிப்போம் என்று இந்த வேத பகுதி நமக்கு சொல்கிறது. நம்முடைய செயல்கள் பரிசுத்தமானதாக பாவம் இல்லாததாக இருக்க வேண்டும். நம் இருதயம் பரிசுத்த நினைவுகளோடு இருக்க வேண்டும். பாவமுள்ள நினைவுகள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. நினைவினாலும் பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும். கபடாய் ஆணையிடாமல், பொய்யாய் கபடமாய் சத்தியம் செய்யக்கூடாது. மாயைக்கு உலக காரியங்களுக்கு நம் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க கூடாது. இப்படி நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தையும் நாம் செய்த செயல்களுக்கேற்ற நீதிக்குரிய நற்பலன்களையும் நாம் பெற்றுக்கொள்வோம். நீதியையும் கர்த்தர் நமக்கு தருவார். நம்முடைய செயல்களுக்கேற்ற நீதியையும் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார்.
இப்படி ஆசீர்வதிக்கப்பட நாம் இப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும். நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதில் இப்படிப்பட்டவர்கள் யாக்கோபின் சந்ததி என்று சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்டவர்களே கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவார்கள், பரலோக ராஜ்யத்தில் சேருவார்கள். இவர்களை யாக்கோபின் சந்ததி என்று சொல்லப்படுகிறது. வாசல்களை உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளை உயருங்கள், மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது கர்த்தருடைய இரண்டாம் வருகையின் சங்கீதமாய் இருக்கிறது. கர்த்தருடைய 22ஆம் அதிகாரம் கர்த்தருடைய முதல் வருகையையும், அதாவது சிலுவை மரணத்தையும், 23ஆம் அதிகாரம் உயிர்த்தெழுதலையும், 24ஆம் அதிகாரமாகிய இந்த அதிகாரம் கர்த்தருடைய இரண்டாம் வருகையையும் குறிக்கிறது. கர்த்தர் இரண்டாம் வருகையில் வரும்போது கர்த்தர் உள்ளே பிரவேசிக்க வேண்டிய அந்த வாசல் கதவுகள் இன்றும் அடைக்கப்பட்டிருக்கிறது எருசலேமில். அந்த கோல்டன் கேட் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது அந்த இடத்தில் கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பாதை வழியாக தான் கர்த்தர் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும், எருசலேமுக்குள் நுழைய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்கும் பொழுது அவைகள் அடைக்கப்பட்டதா இருக்கிறது. கர்த்தர் வரும்போது அந்த வாசல்கள் உயர்த்தப்படும். கர்த்தருடைய அந்த தேவாலயத்திற்கு செல்லும் அந்த வாசல்கள், அதற்கு முன்பாகவே மூன்றாம் தேவாலயம் கட்டப்பட்டு விடும். அந்த கட்டப்பட்ட அந்த தேவாலயத்திற்குள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். அந்த வாசல் வழியாக வரப்போகிறார். அனாதி கதவுகளை உயருங்கள், கதவுகள் உயர்த்தப்பட்டு திறக்கப்பட போகிறது, வாசல்கள் உயர்த்தப்பட போகிறது. இவையெல்லாம் இயற்கையாக நடக்கும். அது அப்படியே விரிவாக திறந்து இப்படியாக நடக்கும். கர்த்தருக்கு வழி உண்டாகும். தேவதூதர்கள் வந்து திறந்து விடுவார்கள், உயர்த்தி விடுவார்கள். அவர்களுடைய ஒரு விரல் கூட போதும். மிகப்பெரிய தூதர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் ஒரு விரல் நுனியால் அந்த கதவுகளை அசைத்து போட்டு விடுவார்கள். ஆனால் மனிதர்கள் இப்பொழுது என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், அந்த கதவை பூட்டி போட்டு அதன் முன்பாக அநேகம் கல்லறைகளை எல்லாம் வைத்து கர்த்தர் அந்த இடத்தில் வராதபடிக்கு செய்ய நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தர் இப்படிப்பட்ட காரியத்தை எல்லாம் தேவதூதர்கள் அதற்கு முன்பாக வந்து அந்த இடத்தை சுத்தம் செய்து விடுவார்கள். இப்படியாக அந்த இரண்டாம் வருகையில் கர்த்தர் நுழைய போகிற அந்த காரியத்தை குறிப்பிடுகிறது. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். நம்முடைய பிதாவாகிய தேவன், நம் தேவனாகிய கர்த்தர், நம்முடைய நேசர், அவருடைய பிதாவாகிய தேவனுடைய நேச குமாரன், நமக்காக ஜீவனை தந்த நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறங்கி வரப்போகிறார். நம்முடன் வாழ்வதற்கு, நம் கூட இருந்து நம்மோடு பேசி, நம்மோடு பழகி, நம்முடன் நம் மத்தியிலேயே வாழ்வதற்கு.
வெளிப்படையாக இந்த இயற்கை மண்டலத்தில் நேச்சுரல் இருந்து நம்மோடு கூட இருந்து அவரை நாம் பார்க்கும்படியாகவும் பேசி பழகி அவரை தொழுது கொண்டு அவரை ஆராதித்து அவர் சந்நிதியிலேயே நாம் இருக்கும்படியாகவும் ஒரு பெரும்பாக்கியம் நமக்கு கிடைக்க போகிறது. இப்படிப்பட்ட நற்காரியங்கள் எல்லாம், நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்க போகிறது. அந்த அறிவிப்பு இந்த இடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காரியம் எழுதப்பட்டு 2600 வருடங்களுக்கு முன்பே அப்பொழுதே அவர் தரிசனத்தில் பார்த்து இதை எழுதியிருக்கிறார். எவ்வளவு அருமையான காரியமா இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர். அவரே மகிமையின் ராஜா, அவரே கர்த்தர், சேனைகளின் கர்த்தர். சேனை நாம் தான். சேனை என்றாலே யுத்த வீரர்கள் என்று பொருள். யுத்த வீரர்கள் என்றால் பொல்லாத சாத்தானை எதிர்த்து யுத்த களத்தில் நின்று பொல்லாதவனுக்கு எதிராக நின்று அவனை அழித்து போட்டு கர்த்தருடைய சேனையாக பாவத்தையும் அக்கிரமத்தையும் பிசாசுகளையும் அதன் செயல்களையும் எதிர்த்து நின்று பரிசுத்தமாய் வாழ்ந்து பரிசுத்த பாதையில் மற்றவர்களை வழி நடத்தி வாழ்கிற ஜனங்களுக்கு பேர் சேனை. அந்த சேனை கர்த்தருடைய சேனையாய் இருக்கிறது. கர்த்தருடைய நாமத்தையும் அவருடைய வேத வசனத்தையும் அவருடைய திரு ரத்தத்தையும் பயன்படுத்துகிறவர்களே இந்த சேனையானவர்கள். இப்படி நாம் ஆவிக்குரிய யுத்தம் செய்யும் பொழுது நாம் கர்த்தருடைய சேனையாகிறோம். அந்த கர்த்தருடைய சேனையின் அதிபதி நம் ஆண்டவர், அவர் வரப்போகிறார். அவர் யுத்தத்தில் வல்லமை உள்ளவர், பராக்கிரமம் உள்ள பராக்கிரமத்தோடு வல்லமையோடு யுத்தம் செய்கிற பராக்கிரமசாலியாய் இருக்கிறார். யுத்தத்தில் வல்லவர் நம் தேவன். கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்வோம். நம்முடைய துன்பங்களும் நம்முடைய பாடுகளும் நம்மை விட்டு நீங்கி போகும். கர்த்தருடைய வார்த்தை இந்த வசனத்தின்படி நம் சத்துருக்கள் அழிக்கப்பட்டு போவார்கள். நமக்கு துன்பம் செய்ய நினைக்கிற எல்லாவித தீமையான பொல்லாத ஆவிகளின் கிரியைகளும் ஒழிந்து போகும். கர்த்தர் நம்மை பாதுகாத்து மீட்டு கொண்டு நம்மை உயர்த்துவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.